Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களோட நைட் டின்னர் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம்.
நைட் ஆயிடுச்சா?
ஆமாம், நைட்டு வந்து ஆயிடுச்சு. என்ன சமைக்கணும்?
அவ்வளோ சார் சமைக்கிறதுக்கெல்லாம் கேட்குறியா? Thank you.
ம்
இது இட்லி வச்சிருக்கியா?
ஓகே, சரி. இட்லி சொன்னாங்க, சைட் டிஷ் நான் சூஸ் பண்ணிட்டா கொஞ்சோண்டு காளான் இருக்குது. டப்புன்னு குக்கரில் காளான் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் காமிக்கிறேன்.
டப்புன்னு பண்ண போறியா?
டப்புன்னு பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு மாவு இந்த வீக் அரைக்கலை, அதனால ரெண்டு பேக்கெட் கடையில் வாங்கின மாவு, ஒரு பேக்கெட் ம மஷ்ரூம் இருக்குது. இட்லிக்கு மாவு ரெடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு பத்து நாளைக்கு இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுப்பேன். அடுத்த வீடியோவில் வந்து ப்ராப்பராக எப்படி அரைக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் ரொம்ப ஈஸி தான். நம்ம ஈக்குவல் அமௌண்ட் எடுத்தோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம். எண்ணெய் ஊற்றி அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். நான் ப்ராப்பராக வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்தது வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம இதை மூடி போட்டு மூடிட்டோம்னா தண்ணி சுடுறதுக்குள்ளே சைடில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். மஷ்ரூம் அப்படியே தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடலாம். நல்லா தான் இருக்குது. நான் ஒரு நாலு நாள் ஆச்சே எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாளைக்கு பழைய சோறுக்கு தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். என் ஹஸ்பண்ட் வந்து அதிகமான ப்ரோபயோட்டிக் வேணுமா, பழைய சோறில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தயிர் மட்டும் ஆட் பண்ணிங்களா. என்னதான் இருந்தாலும் வீட்டில் அரைக்கிற மாவு வீட்டில் அரைக்கிற மாவு தான். கடை மாவு நம்ம ஊரில் கம்பேர் பண்ணும்போது இங்கே கடை மாவு இந்த பிராண்ட் நல்லா தான் இருக்கும். எங்கள் அப்பாலாம் சொல்லுவாங்க, மாவு வாங்கிட்டு ஒரு மாதிரி ரெண்டு நாள்லையே கடையில் வாங்கின மாவு வந்து இந்த தண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே மாவு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கல கல கலன்னு தண்ணி கொதிச்சு வருதா, நம்ம அடுப்பை லைட்டாக சிம்மில் வச்சுட்டு இட்லி ஊற்றிடலாம். அப்படியே அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இது புதிய பயணம் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவோம், நம்மளும் வந்து ஒரு விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு நம்பிக்கையோட அஞ்சு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு இருக்கு அது மாதிரி நம்பிக்கை? ஆமாம். ஒரு பத்து நிமிஷம், எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வச்சோம் அப்படின்னா இட்லி வெந்துடும். நம்ம சைடில் டக்கு டக்குன்னு குக்கரில் போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம்.
நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் பெருசாக ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெங்காயம் சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காஞ்சி போன கருவேப்பிலை தான் இருக்குது. எனிவே இங்கே கருவேப்பிலை வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி காஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவேன். குக்கர் எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த குக்கரில் பண்ண போகிறீங்களோ அந்த குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குழிக்கரண்டி இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு மூணு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். நம்ம சமையல் வந்து ரொம்ப அளவெல்லாம் கிடையாது, எடுத்தோமா ஊற்றினமா டப்பு டப்புன்னு பண்ணோமா அப்படின்னு. ஆனால் உப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனில் போட்டு செய்கிற பழக்கம்லாம் கிடையாது. கையாலேயே எடுத்து போட்டால் தான் உப்பு வந்து பத்து பேருக்கு சமைச்சாலும் சரியாக இருக்கும், இல்லைன்னா நமக்கு சரியாக வராது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. ஒரு அன்னாசி பூ, ரெண்டு ஏலக்காய், பட்டை, இந்த அளவுக்கு சின்ன துண்டாக இருந்தால் ஒரு ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. இலை, இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். அது கூடவே வெட்டி வச்ச வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு போல் மஞ்சத்தூள் போட்டு அப்படியே கலந்து விட்டுடலாம் லேசாக. எப்போவுமே எடுத்ததை எடுத்த இடத்துல அந்தந்த இடத்துல வச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலனா கூட இது பாருங்க, வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளவே டப்பு டப்புன்னு இது வட்டிடலாம். நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தாலும் ஈஸியாக அது இருக்கும். ரெடி பண்ணலனாலும் ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெப்ஸ் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையில் லஞ்செலாம் குக் பண்ணும்போது நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே பண்ணு பண்ணுவேன். டென்ஷன் இல்லாமல் பண்ணிடலாம். ஒரு பாக்ஸ் காளான் இருந்துச்சு, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன்.
ஏன் நான் ஏன் முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை அப்படின்னா நம்ம பாத்திரத்தெல்லாம் ஒட்டிடும். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடாயில் பாத்திரத்தில் வந்து இஞ்சி பூண்டு அப்படியே ஒட்டாமல் நமக்கு அழகாக மிக்ஸ் ஆகிடும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டால் அந்த பச்சை வாசனை போயிடும். அப்படியே நல்லா குழஞ்சி வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. நாளைக்கு கறி குழம்பு வைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும் இல்லடா, கூழ் போகிறதுக்கு முன்னாடி உள்ளே வந்து வச்சிடணும் நம்ம.
நாளைக்கு கறி குழம்பா?
ஆமாம்,
ஆ.
இந்த மாதிரி வந்துடணும். அப்போ தான் வந்து குழம்பு நமக்கு நல்லா கிடைக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள். நான் இந்த குழம்புக்கு வேறு எதுவுமே போட மாட்டேன். ஆனால் வந்து நல்லா காளான் குழம்பு மாதிரியே இருக்காது, கறி குழம்பு மாதிரி. நல்லா ஒரு பெரிய கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே நம்ம வெட்டி வச்சிருக்க காளானை சேர்த்துற வேண்டியதுதான். அடுத்தது உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, இட்லி சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், மூணு தட்டு இட்லியும் ஆறுறதுக்குள்ளே ஒரு ரெண்டு விசில் இதை வச்சோன்னா போதும். அந்த பக்கம் குழம்பும் ரெடி ஆகிடும். ஃப்ரிட்ஜில் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. உனக்கு அப்படி தானே? இது இஞ்சி பூண்டு. இது வந்து தேங்காவும் சோம்பும் இருக்குல்ல, அதோட பேஸ்ட்டு. நான் வந்து ஏன் இப்படி அரைச்சி வைப்பேன் அப்படின்னா, இங்கே கிளைமேட்டுக்கு வந்துட்டு தேங்காய் அடிக்கடி கெட்டு போயிடும். அப்புறம் இந்த மாதிரி செஞ்சு வச்சோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்னு ஒரு வாட்டி செஞ்சு வச்சுருந்தேன். இதில் ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு க்யூப் அது கூட நான் போட்டுருவேன் நான். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் அது கூடவே கொஞ்சம் சோம்பு வச்சு நல்லா மைய சீரகமும் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நல்லா மைய அரைச்சிட்டு அது கூட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் வேணான்றவங்க இந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஒரு மூணு க்யூப் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இந்த வீக் டேஸ்லாம் வந்து இங்கே நாங்கள் அவ்வளோவா கடைக்கு போக மாட்டோம். வீக்கெண்டில் ஹஸ்பண்டோட கடைக்கு போகிறது தானே, அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறது. மேபி நம்ம ஊரில் இருந்தால் அதெல்லாம் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் வாங்கி அரைச்சிக்கிறது. உப்பு காரம் பார்த்தேன், காரம் சரியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு போட்டுட்டு இப்போவே வந்து கறி குழம்பு வாசனை அடிக்குது. மைலோ காட்டேன், மைலோ கீழே கிச்சனுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கு பாருங்க.
இல்லை, what is this?
ஆமாம், மைலோ வந்துருச்சு கிச்சனுக்கு.
கறி குழம்பு இது.
கறி குழம்புன்னு நினச்சி வந்திருக்கு. நமக்கு தான் தெரியும் இது காளான் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.
இல்லை, நாளைக்கான மட்டன் இருக்கு. இதை கூட அவன் வந்திருக்கான்.
இன்னைக்கு ஆமாம் அம்மா மைலோ அங்கே போடி செல்லம். ஈரல் வந்து கடைக்கு போயிட்டு ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஈரலை காட்டவா? இது வந்து சிக்கன் ஈரல். சிக்கன் ஈரல் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலோக்கு. இது வந்து மட்டன் ஈரல். இது இது மட்டன் ஈரல் யாருக்கு அப்படின்னா ரத்திகா பாலகணேசன் அண்ட் ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கும். இது வந்து வறு வறுவல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே குக்கர் என்னை கூப்பிடுது, இருங்க வரேன். நான் விசில போட்டு விட்டுட்டு அடுத்தது அது என்னன்னு காட்டுறேன். இது வந்து ஆட்டுக்கறி. எவ்வளோங்க இது வாங்கியிருக்கீங்க? ஒரு கிலோவா ரெண்டு கிலோவா? ஒரு கிலோ மாதிரி தான் இருக்கு.
கிலோ, ரெண்டு கிலோ மாதிரி இருக்கு. ஒரு கிலோ தான்.
ஒரு கிலோ நல்லா இளங்கறியாக இருக்குது. என்ன பண்ணலான்னு ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி நாளைக்கு ஏதாவது செய்யலாம்.
Rest in peace.
Recipes நல்லா இட்லி பார்த்தீங்களா? இது நல்லா பஞ்சு மாதிரி செம்ம சாஃப்டாக இருக்கும் இட்லி. இங்கே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஏதோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வீட்டு இட்லி வந்து சாஃப்டாக தான் இருக்கும். பட் வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காதுல்ல. ரெண்டாவது விசில் அடிச்சிருச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விசில் நான் விட்டுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைடு கட கட கடன்னு இந்த பாத்திரத்தை கழுவுறதுக்குள்ளே இந்த விசில் போயிடும். நம்ம சுட சுட இட்லி சாப்பிட்றலாம். நீங்கள் நீங்கள் சாப்பிட்றீங்களா? ஆ பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
மூணு இட்லி போதும்.
ஏன் சாப்பிடுங்க, இது சின்னதாக தான் இருக்குது.
ம்,
அவ்வளோதான், சுட சுட இட்லி காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய்.
சூப்பராக இருக்கு. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.